கஜானனம் பூதகணாதிசேவிதம் கர்வித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி, அதாவது பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுது பெரியவங்ககிட்ட கேட்போம், இது நல்லா இருக்கா, இந்த டைம் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து திருப்பியும் தோல்வி ஆயிடக்கூடாது, சறுக்கி கீழே விழுந்துடக்கூடாது, எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது, நம்ம ஜெயிச்சே ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்மளுடைய தொழில் முறைகளில் நல்லா வெற்றி கொள்ளணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா குடும்ப சூழ்நிலைகள் இருக்கணும், காரு வசதி, வாகனங்கள் இதெல்லாம் நமக்கு வரணும். எது இல்லையோ அதை நோக்கி நான் பார்வைகள் இருக்கும். ஒரு டூ வீலர் ரோட்டின்னு இருக்கிறவங்க ஒரு பைக்கு வாங்கணும் ஆசை, பைக் வாங்கியிருக்கிறவங்களுக்கு கார் வாங்கணும், கார் வாங்கியிருக்கிறவங்களுக்கு அதை நிறுத்துறதுக்கு வீடு வேணும், வீடு நல்லா இருக்கிறவங்களுக்கு வீடு நல்ல வசதியாக இருக்க வேண்டும், வசதியாக இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கிறவங்களுக்கு வருமானம் கரெக்டாக வரணும், வருமானம் வரவங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் சேமிப்பு இருந்துன்னு இருக்கணும். ஸோ இது அத்தனை விஷயங்களும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படணும் அப்படின்னா உழைப்பு தேவைப்படணும், அதிர்ஷ்டம் தேவைப்படணும், தெய்வ அனுகிரகம் தேவைப்படணும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பலன் கொடுக்கறது ஜோதிட சாஸ்திரம். அதைத்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதை தவிர வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி திண்டுக்கல்ல நடக்கக்கூடிய திருமுருகன் திருவிழாவுக்கு நிறைய பேர் புக் பண்ணியிருக்கேன் வாட்ஸ்அப் மூலமாக. மேலும் இதை பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க காசி யாத்திரை இருக்குது. இந்த காசி யாத்திரையில் நீங்கள் பங்கேற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பக்கம் காசி யாத்திரை இருக்குது. அது தவிர ஆறுபடை வீடு, இந்த ஆறுபடை வீடு கந்த சஷ்டி முடிச்சதுக்கப்புறம் ஆறுபடை வீடு வந்து இருந்துட்டுருக்கு. ஷீரடி போகிறது. இப்போது இந்த ஸ்ரீசைலமும் அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மந்திராலய யாத்திரை. இது நம்மளுடைய முருகாசேஸ் இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து இப்போ ஷீரடி யாத்திரை பண்ண போகிறோம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூரம், பின்பு இன்று முழுவதும் உத்தர நட்சத்திரம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை விதியை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்று முழுவதும் அவிட்ட நட்சத்திரம். மகர ராசி அவிட்டம், கும்பத்தில் அவிட்டத்துக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை சோமவாரம் சிவபெருமானுக்கு ரொம்ப உரிய நாள். இன்றைய தினத்துல இருபத்தஞ்சு, நாளைக்கு இருபத்தாறு, இருபத்தி ஏழு பிள்ளையார் சதுர்த்தி. பிள்ளையார் சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். நாளைய தினத்துல நம்ம போய் பிள்ளையாரெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படி வாங்கிட்டு வந்து வீட்டில் ரொம்ப ஸ்ரத்தையாக பிள்ளையாரை வச்சு வழிபடக்கூடிய அற்புதமான நாள் இருபத்தி ஏழாம் தேதி. ரொம்ப இந்த பிள்ளையார் சதுர்த்தியிலேருந்து என் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல மாற்றம் வரணும், நான் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், விநாயகர் பெருமான் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், அவர் வந்து லக்ஷ்மி கணபதியாக, சக்தி கணபதியாக, வித்யா கணபதியாக, ஞான கணபதியாக, வர சித்தி கணபதியாக என் குழந்தைகளுக்கும் எனக்கும் நல்லது கொடுக்கணும், இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறவ நிறைய பேர் இருந்துட்டு இருப்பா. அந்த வேண்டுதலை இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கொடுக்கும், கவலையப்பட வேண்டாம். சரி, இன்றைய தினத்தில் திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் வந்து இருக்கு. உத்தர நட்சத்திரம் ஐயப்ப சுவாமியை வேண்டிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்துக்கு உண்டான விசேஷங்கள் பற்றி பார்த்தோம். ஆன்மீக தகவலில் ரொம்ப அற்புதமான ஒரு ஆன்மீக தகவலை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு வேலைவாய்ப்பு கூடி வரும், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாள். வேலையில சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும், ஹையர் அத்தாரிட்டி மூலமா, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மேனேஜர் மூலமா, சூப்பர்வைசர் மூலமா, யார் உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் இருக்காங்களோ அவங்க மூலமா என்ன வந்து மேலிடத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்கவே மாட்டேங்கிறாரு. அவர் தான் கிரெடிட்ஸ் வாங்கிக்கிறாரே தவிர எனக்கு எந்த விதமான பலன்களும் இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. நான் என்னதான் பண்ணுவேன் தெரியலையே, ரொம்ப மனதளவில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். வெளியில வந்தா இப்படி, அதே சமயத்தில் வெளியில நான் வேலையை விட்டு வந்துட்டேன் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் லோன் எடுக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு யார் பார்க்கறது, மாதம் மாதம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கமிட்மெண்ட் வந்து கமிட்மெண்ட்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கேன். நான் ரொம்ப மனசில் அப்படி ஒரு வேதனை வந்து யார்ட்டையும் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, ஏதேனும் துக்கத்தை சொல்லி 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 வீட்டில் பண்டு பழகி போயிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு கவலைகள் மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாகும். வேணா பாருங்க, அடுத்த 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 லெவலுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பல பேர் நீங்கள் கீழே விழுந்துருவேன்னு நினைப்பா, நீங்கள் ஜெயிச்சு வந்துருவேன், ஜெயிச்சு வந்துருவேன், சூப்பராக ஜெயிச்சு வந்துருவேன். மேஷராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்து வேலவனை வழிபடுங்கள், எல்லா வேலையும் உங்களுக்கு அவர் பார்த்துப்பார், கவலைப்பட வேண்டாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணிருக்க, பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, எம்என்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய டெலிகாம் சம்மந்தமான விஷயங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல சிந்தனைகள், நல்ல ஒரு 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 பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். புது வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்த சின்னத்திரை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமானது. ரிஷபராசி நண்பர்களுக்கு உற்றார் உறவினர் உதவி செய்வாங்க. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் சொந்த பந்தங்களை யார்ட்டையாவது பேசிப்பீங்க, இல்லை அவங்க வருவாங்க. குழந்தைகளை பார்த்து குழந்தை மாதிரியே மாறிடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் யோசிப்பேன், ரியலைஸ் பண்ணுவேன், பாரு இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப யதார்த்தமாக இருந்துட்டு இருக்கோம். எஸ், அப்போ நம்ம குழந்தை மனசு தான் நமக்கு, நம்ம வந்து பார்க்கறதுக்கு மெச்சூரிட்டியாக இருந்துட்டு இருக்கோம். நீங்களே நினச்சி சில நேரம் சிரிச்சுட்டு இருப்பேன்.
நமக்கு ஐம்பது வயசாச்சே, ஆனாலும் குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணிட்டேன், யாராவது பார்த்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லெஃப்ட் ரைட்லாம் திரும்பி பார்ப்பேன், யாரும் இல்லை. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துருக்கு. இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பர்கள் ஏர்போர்ட், ஏர்ஃபோர்ஸு, நேவியில் ஒர்க் பண்ணுற கடல் சார்ந்த துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு சின்ன ஒரு இது இருந்துட்டு இருக்கும். இந்த சைக்கலாஜிக்கலாக பார்த்துட்டோம்னா நம்ம ஒரு கார் வாங்கணும் வச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சேம் அதே பிராண்ட் ஆஃப் கார் வந்து அன்னைக்கு முழுக்க பார்ப்பேன். நீங்கள் வாங்கி முடிக்கிற வரைக்கும் அதை கண்ணில் பார்த்துட்டே இருப்பில்லை. எங்கே சுற்றி பார்த்தாலும் அது இருந்துகிட்டே இருக்கிறது உங்களால் புரிய வரும். அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அந்த வீட்டை பற்றியே உங்களை சுற்றி வந்துட்டு இருக்கும். பதவி கிடைக்கணும், அந்த பதவியை பற்றியே சுற்றி வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை அதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் அந்த காரு ஒரு கலருக்கு வச்சுட்டு இருந்தால் அந்த கலரே அந்த காரவே நீங்கள் எதிர்த்தாப்புல பார்த்துட்டு இருப்பீங்க. அது வாங்கணும் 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 மனசு போய் தூண்டும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் வீடு, வாகனம், நகை, பொருள் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை உங்கள் மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்கும், தூண்டிகிட்டே இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மிதுனராசி என்பவர்களுக்கு நினைச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். கேபிள் சம்பந்தமாக, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்பந்தமாக, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான டிக்கெட் புக்கிங்லாம் எடுத்து பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் லாபமாக நடக்கும். நிறையா விஷயங்கள்ல போராட்டங்கள் இருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்திருக்கு. அடுத்த நிலைக்கு போகணும், ஏதாவது கடவுள் வழிபடப்படுறதா அப்படின்னு யோசனைகள் இருக்கும். அந்த யோசனையை இன்னும் திடம்பட அதில் செயல்படுத்தி அதில் பேச்சில் கொண்டு வந்தால் கண்டிப்பாக வெற்றி அளிக்கும். அதை வந்து அப்துல் கலாம் சார் ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம் சொன்னார். ஃபஸ்ட்டு திங்க் திங்க் திங்க், நிறைய யோசி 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 யோசிச்சதுக்கப்புறம் அதுக்காண்டி செயல்படு செயல்படு செயல்படு, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசு பேசு பேசு, இது மூன்றுமே கரெக்டாக அலைன் பண்ணி கொண்டு வந்துட்டேன்னா உங்கள் காரியம் வெற்றி ஆகிடும்னு சொன்னார். அதுதான் அந்த மாதிரி யோசனை, அதுக்கப்புறம் அதுக்குண்டான செயல், அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா அதை எக்ஸிக்யூட் பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அந்த காரியம் கண்டிப்பாக அதை பேசி சக்ஸஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. தூக்கம் வரலன்னு கவலைப்படாதீங்க. சரியாக உடம்பு அப்பப்போ இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, எல்லாம் மனக்கவலையை சார்ந்து இருந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. கொஞ்சம் ஒரு விஷயத்தை நோக்கி தபம் இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. யார் என்ன கிண்டல் கேலி பண்ணுறாங்க, ம் ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பணவரவுகள் கூடி வரும். குடும்பத்தோட எங்கேயும் வெளியில போவீங்க, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சில முக்கியமான விஷயங்களை எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். எங்கள் வீட்லேயே இருந்துட்டு இருக்கு, நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, see I am in middle, நான் வந்து நடுவில் நின்றுட்டு இருக்க இவாளுக்கும் சப்போர்ட் பண்ண முடியும், இவாளுக்கும் சப்போர்ட் பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறது? பெண்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அம்மா வீடா இங்கேயா ஒன்றும் முடியல, அவள் ஏதாவது சங்கடத்தை சொல்கிறா, மனசு அப்படியே போட்டு உருக்கின்னு இருக்கு சார், என்ன சார் பண்ணுறது? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எமோஷ்னலி எஃபெக்ட் ஆகாதீங்க. எமோஷ்னலி எதுலேயுமே பாண்டிங் ஆகாது, எமோஷ்னலி எதுலேயும் அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். நாம் அந்த போட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய சங்கடம் நல்லது கெட்டதுகளுக்கு பரிமாறிக்கொள்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவிகள், உடல் உழைப்பு, க பைசா மூலமாக, அல்லது உங்களால் முடிஞ்ச ஏதேனும் ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக ஏதோ ஒரு காரியங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, you are there. So அதை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்கவும் வேண்டாம், பெருசாக ஒன்றும் கலங்கவும் வேண்டாம். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஓஹோ ஆஹான்னு நிறைய பிரமாதமாக போயின்னு இருக்கும். எப்பவுமே ஒரு பிறந்த நாள் வச்சுக்கோங்களேன், உங்களை எப்படி எல்லாரும் பாராட்டுவா, எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுவா, எல்லாரும் பார்த்துட்டேன்னா விஷஸ் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறைய பாசிட்டிவான எனர்ஜி கூடி வரணும் வரணும் நீங்களும் வர வச்சுக்கணும். அப்படி பண்ணிட்டேன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது. மன ரீதியான கவலைகள் இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். அப்படியே செடிகளுக்கு தண்ணி ஊற்றி வாங்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையோட இயற்கையாக கலந்து வாங்கும். நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு யோகா ட்ரீட் போயிட்டு வாங்கும், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கொடுக்கும். ஃபினான்ஷியலாக இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசுங்க. நிறையா அதற்குண்டான நபர்களை தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி படும். இல்லை பாஸ்ட் பற்றியே பேசின்னு இருக்கிறது, அதுமாதிரி ப்ராப்ளத்தை பற்றியே பேசின்னு இருக்கிறது, இருக்கிற பிரச்சனைகள் பூரா எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கிறது, சிக்கல்கள் பற்றியே பேசின்னு இருக்கிறது, ஆஹ இதெல்லாம் சரிப்படாது. மேக்ஸில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, மேத்தமேட்டிக்ஸில் வந்து ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது அதுதான் கணக்கு. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு முடிவுகளையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆடிட்டிங் படிச்சுட்டு இருக்கவங்க, அட்வைட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் சிவில் சர்வீஸ்க்காக படிச்சுட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு தடவை போகணும், திருப்பியும் நான் க கடினமாக உழைச்சின்னு இருக்கேன், எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். உங்களுக்கு நல்ல டைம் வந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, சாரதாம்பாள் வழிபாடு, அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சில விஷயங்கள்ல நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சில விஷயங்கள் நடக்கும் நடக்காது, எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஸோ இதையும் தாண்டி வரதுக்குண்டான வாய்ப்பு, நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை மனசில் போட்டுன்னா அதுக்கு தகுந்தாப்புலேயே பேசுவேன், அதுக்கு தகுந்தாப்புலேயே செயல்படுவேன். ஒரு புக்கை படிச்சுட்டேன்னா அதோடைய சப்ஜெக்டே இன்னைக்கு நிறைய பேசி நிறைய அதை பற்றி எடுத்து கன்வே பண்ணுவேன். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டேன்னா ஒரு நாலு பேருக்கு சொல்லணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். டைரக்ஷனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பப்ளிக் ஸ்பீக்கராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நூலகம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, காலேஜ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கூல் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.
ஒரு காலேஜில் ஃபங்க்ஷன் வைக்கணும், அதற்குண்டான முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன், அதுக்குண்டான சீஃப் கெஸ்ட் யார், அந்த குழப்பமாகவே இருந்துட்டு இருக்கு, டேட்லேயும் குழப்பமாக இருக்கு. குழப்பம் இருக்கிற எந்த விஷயத்தையும் தள்ளி போட்டுருங்க. Never ever do in that day. So அதுவே உங்களுக்கு ஒரு ஒரு நிமித்தத்தை காமித்து கொடுக்குறது, வேற ஒன்றும் கிடையாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தை தொழில், வேலை, நண்பர் நண்பர்கள் மூலமாக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். உங்களுடைய முயற்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையும் சக்ஸஸாக ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா எதுவுமே சக்ஸஸாக ஏற்படும். நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும், நம்ம தான் பத்து தடவை போராடணும். அவங்களா வந்து நமக்கு எல்லாம் செய்வாங்க. ம் never ever thought about that. நான் ஒரு உதவி செஞ்சுருக்கேன், அவள் திருப்பி எனக்கு ரிப்ளை அதே மாதிரி பண்ணணும், மறந்துடுவா, வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி உலகம் எப்படி போயிட்டு இருக்குன்னா ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு. நீங்கள் அதில் நீங்கள் பண்ண விஷயங்களை அவ மறந்து போயிடும். அவங்க வேலையில் அவங்க ரொம்ப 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 மும்முரமாக இருந்துட்டு இருப்பா. ஸோ எனக்கு அவள் பண்ணலன்னு நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுருந்தா எதுவும் நடக்காது. ஸோ ஓப்பனாக ஒரு விஷயத்தை கேட்கறதுனால தப்பு கிடையாது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான நாள். அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணுறது, தூர பிரயாணங்கள் போகிறது, தெய்வீக வழிபாடு பண்ணுறது, முக்கியமான சில விஷயங்கள்ல எடுத்து அடையிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம். கோயில் கட்டுறது, வீடு கட்டுறது, அதே மாதிரி இடம் வாங்குறது, பூர்வீக சொத்தை விற்று இன்னொரு ஃப்ளாட் வாங்குறது, புதிய தொழிலுக்குண்டான முதலீடுகள் எடுத்து பண்ணுறது. இவா எனக்கு பழக்கமானா இவா எனக்கு உதவி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா, கண்டிப்பாக நடக்கும். அரசியலில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரத்துக்குண்டான அற்புதமான நாள். ஒரு வீ ஒரு ஒரு பெரிய ஃப்ளாட் இருந்து இந்த ஃப்ளாட்லேயே நீங்கள் தான் பிரசிடெண்ட்டாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுது. இந்த மாதிரி நிறைய நல்ல செய்திகள்லாம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. குலதெய்வ வழிபாடு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமையும். மகர ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல மற்றவா கிடையாது. நான் முதல்ல ஃப்ரீ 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 எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிவிட்டோம். கடைசியில் பாருங்கள் அப்படி திண்டாடின்னு நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பல கவலைகள் படுவேன். அப்படிலாம் ஒன்றும் கிடை வேண்டாம். அதாவது உங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் உடனே அந்த ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, பகவான் ஏன் அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு கேட்கும் பொழுது மற்றவங்க வந்து இதனால் என்ன பயன் அப்படின்னு யோசிப்பாங்களா. பட் அர்ஜுனர் வந்து அந்த வேலையை செஞ்சிருவார், பயனை வந்து எதிர்பார்க்க மாட்டார். வேலையை செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பெனிஃபிட்ஸ், அப்புறம் வந்து அதை எதிர்ப்ப அது அப்புறம் வந்து அதை வந்து செயல்படுத்தும். அந்த மாதிரி நம்ம கடமையை செய்ய பலன் எதிர்பார்க்காத இறைவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம வேலையை பண்ணிகிட்டே இருக்கணும். ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் சொல்லுவா, இவா தப்பு சொல்லுவா, இவா சரி சொல்லுவா, அவளுடைய பார்வை, அவளுடைய பெர்செப்ஷன் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. நாம அந்த பெர்செப்ஷனில் போய் தலையிடப்படாது. ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தருக்கு நம்மளை பேசுறது பிடிக்கும், ஒருத்தர் நமக்கு பேசுறதே பிடிக்காது, ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சார் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான்வீங்க, சில பேர் இன்ஃபர்மேட்டிவ் எதுவுமே கண்டுக்கூடாது. நம்மளுடைய கடமையை நாம் செய்து கொண்டு போகணும். அப்படி போனீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தையில ஆண்கள் வந்து தனியாக இருந்து குழந்தைகளை வளர்த்து கொண்டு இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி உத்தியோக விஷயங்கள் வெளிநாடு வெளியூருக்காக பிரிவினையாக கணவன் மனைவி இங்கே இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி என்னுடைய வேலையே பார்த்தீங்கன்னா சேல்ஸில் தான் சார் இருந்துட்டு இருக்கேன், ஃபேமிலி விட்டு பிரியணும் சார். பல பேர் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா சார். நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லுவா. பட் நீங்கள் தான் உங்களுடைய தொழிலும் பண வரவுகளையும் சேமிப்பையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்தி ஆகணும். உங்களுடைய என்ன வேலை உங்களுக்கு தான் தெரியும், உங்களுடைய என்ன தொழில் உங்களுக்கு தான். அதை சார்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு விடாது உழைப்பு, ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து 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 கவனித்து ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்து செய்வேன். பல நேரங்களில் பார்த்துட்டேன்னா தோல்வி இருக்கும், பல நேரம் சக்ஸஸாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டுமே இன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிற மகர ராசியில் இருக்கிற அவிட்டமும் கும்பராசியில் இருக்கிற அவிட்டத்தில் இருக்கிறவா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவாளை பற்றி பேச வேண்டாம், காசிப்ஸ் பேச வேண்டாம். மற்றவங்க யாராவது உங்ககிட்ட அதை பற்றி ரிலேட்டடாக பேசினாங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. சில நேரத்தில் நம்ம ஏதாவது நகைச்சுவையாக பேச அதை அவளுக்கு மன சங்கடம் பட்டுரும். நம்மளே போய் சாரி கேட்கறதுல தப்பே கிடையாது. அதாவது பி குட் டூ குட்னு சிவானந்தருடைய ஆசிரமத்தில் சொல்லியிருப்பாங்க. நம்ம நல்லது பண்ணணும், நல்லது இது பண்ணணும். அதை தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மந்திரமாக எடுத்துகிட்டு, தாரக மந்திரமாக எடுத்துகிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். அவிட்ட நட்சத்திரத்திற்கு இருக்கிற வாழ்க்கை இல்லை, அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு செயல்பட்டால் நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு முயற்சி இருந்தால் அந்த முயற்சி வந்து உங்களுக்கு கிடவே கிடாது. பார்ப்போம், எல்லாம் இறைவன் இருக்கார், நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்துன்னு இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையாட்கள் அமைவாங்க, மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பிரிந்திருப்பா, அவள் வந்து ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள். மறைமுக எதிரிகள் யாருன்னு தெரியும். கடனை அடைக்கிறதுக்குண்டான முழு முயற்சி பண்ணுவேன். சின்ன சின்ன பிரச்சனைகளை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி அதற்குண்டான செயல்பாடுகள் ஏற்படும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன் பார்த்தாச்சு. அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம வந்து இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக விநாயகர் பெருமானுடைய விசேஷங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிருகதண்டி முனிவர்னு ஒரு முனிவர். அவர் வந்து எப்பவுமே விநாயகர் வழிபாட்டில் ரொம்பவுமே ஸ்ரத்தையாக இருந்துட்டுருக்கார், ரொம்ப கெட்டியாக இருந்துட்டுருக்கார். அவருடைய பத்தினின்னு சொல்லக்கூடிய அவங்க மனைவி வந்து எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்கேன், மற்ற நான் மற்றவங்க மாதிரி கிடையாது பாருங்கள், ஒவ்வொருத்தர் நகை போட்டுன்னு இருக்கா, வருமானம் இருந்துட்டு இருக்கு, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம பாருங்கள் ஒரு காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கோம், தபஸ் இருந்துட்டு இருக்கு, இல்லை எதை கேட்டாலும் விநாயகர் பெருமான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா அவங்களுடைய பிருகதண்டி முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ பிருகதண்டி முனிவர் சொல்கிறார், உனக்கு எல்லா விஷயங்களும் ஆசை இருந்துட்டு இருக்கு இல்லையா, ஒன்றும் கவலைப்படாத, இந்த இந்த அருகம்புல் போதும் உனக்கு எல்லாமே தரும் அப்படின்னு சொன்னேன். என்ன அருகம்புல் போதும் எல்லாம் தரும்னு சொல்கிறேன், இது டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுற அருகம்புல் தான், எப்படி எல்லாமே தரும் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு கையை எடுத்து இந்த உள்ளங்கையில் கொண்டு வந்து வச்சு இந்த கண்ணை முடிக்கோ, இங்கே உனக்கு ஒரு காரியம் நடக்கும், நீ என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். உடனே பிரகிருதண்டி முனிவருடைய பத்னி என்ன பண்றா, கண்ணை மூடுறா. கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்க்கும்போது இந்திரலோகத்துல இருக்கா. அப்படி இந்திரலோகத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்துல இந்திரர் வந்திருக்கார். பிரகதண்டியோட பிரகதண்டி முனிவருடைய பத்னி வந்திருக்காங்க, மனைவி வந்திருக்காங்க. அப்படின்னு உடனே என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை, இந்த அருகம்புல்லை வச்சுட்டு என்ன கிடைக்குமோ கொடுங்கோ அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்ல, சிரிச்சுக்கிட்டு ரெண்டு அருகம்புல் ஒரு மோதிரத்தை போட்டாலே இது வந்து கிடைக்கும். அப்படி இல்லை தெராசில் வச்சு கரெக்டாக அளக்கணும். அப்படி தெராசில் வச்சு அளக்கிறாங்க. இந்த பக்கம் அருகம்புல், இந்த பக்கம் வந்து அவர் ரெண்டு மோதிரத்தை போடுறாரு. ம் ஒன்றும் ஏறவே கிடையாது, அருகம்புல் தான் வெயிட்டாக இருக்குது. செயின் எடுத்து போடுறாரு, அருகம்புல் தான் வெயிட்டாக இருக்குது. எல்லாத்தையும் இந்திரலோகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வைக்கிறார். எல்லாத்தையும் வச்சாலும் அருகம்புல் தான் வெயிட்டாக இருக்குது. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கார். மறந்து போய், ஆஹா, நம்ம யாரோட இது அருகம்புல் யாருக்கு விசேஷம், பிள்ளையாருக்கு விசேஷம், யாரு பூஜை பண்ணது அப்படின்னு கேட்டால் இது வந்திருக்கிறது யாரு, பிரகிருதண்டி முனிவருடைய மனைவி. அப்போது நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவருடைய கிரீடத்தையே வச்சாலும் அந்த அருகம்புல் அப்படியே வெயிட்டாக தான் இருந்துட்டுருக்கு. அப்போ யோசிக்கிறார், ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்னு பிள்ளையாரை வேண்டிட்டு பிரகதண்டி முனிவரும் வேண்டிக்கிறார். டக்குன்னு அருகம்புல் இப்படி தூக்கிச்சு. அப்போதான் ஆச்சரியப்பட்டார். அப்போ பக்திக்கு ஒன்று தான் இங்கே மதிப்பு இருந்துட்டு இருக்கு. பக்தி இருந்தால் எல்லாமே நமக்கு இருந்துட்டு இருக்கும். அதனால விநாயகர் பெருமானை வழிபடுது. அந்த நிமிஷத்துல இந்திரனுக்கு மறந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருடைய பெருமைகளை பற்றி தெரிஞ்சது, அருகம்புல்லுடைய விசேஷங்களை பற்றி தெரிஞ்சது. இன்னைக்கு சொன்ன நான் சொன்ன ஒரு பதில், உங்கள் வாழ்க்கையில எத்தனையோ விதமான கஷ்டங்கள் இருக்கும், யாரும் என்னென்னமோ சொல்லிட்டு இருப்பா, கவலைப்படாதீங்க. ரெண்டே அருகம்புல் வீட்டிலேருந்து எடுத்துக்கொண்டு பிள்ளையாருக்கு வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமான அற்புதமான பலன்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச கோயிலில் ஒருத்தர் டெய்லி சைக்கிளில் வருவார், அருகம்புல் எடுத்துன்னு வருவார், பிள்ளையாருக்கு வைப்பார், சுற்றி வருவார், தோப்பு கரணம் போடுவார், போவார். யாருக்கிட்டையும் பேச மாட்டார். நான் கிட்டத்தட்ட அவர் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பார்த்துருக்கேன். ஒரு நாள் வந்தார் கோயிலில் சாயந்தரம், அதுமாதிரி சாயந்தரம் வருவார், கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் எடுத்து பண்ணிட்டு வரேன் சாமி அப்படின்னு போயிடுவார். அவர்கிட்ட உட்காந்து கேட்டேன், என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம நம்மளுடைய வேலைகளை செய்வோம், பிள்ளையார் எல்லாத்தையும் பார்த்துப்பார். கஷ்டப்பட்டுட்டு இருந்த நான் இன்னைக்கு என் குடும்பத்தோட சொந்த வீட்டோட நல்லா இருக்கேன், இதுக்கு காரணம் பிள்ளையார். அந்த கடமைக்கு வேண்டி பிள்ளையாருக்கு அந்த இடத்தை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன், இதுதான் என்னுடைய விஷயம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க, அவர் பார்த்துப்பார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆகிடுத்து சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறார், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார். ஹெல்த்தை தவிர வேறு என்ன இருக்குது யோசிச்சு பாருங்கள், மீதியெல்லாம் தானாக வரும். அந்த மாதிரி தான் இன்றைய தினத்தில் நம்ம பிள்ளையார் பெருமைகளை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து பார்த்தோம். விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி வர்றது, பிள்ளையாரெல்லாம் வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ரொம்ப விசேஷம். மீண்டும் சந்திப்போம் செப்டம்பர் ஆறாம் தேதி முருகன் திருவிழா, திருமுருகன் திருவிழா. நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணுறவங்க கீழே இருக்கக்கூடிய எண் double nine five two three zero six triple one இதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி குயிக் அப்பாயின்மெண்ட், சீக்கிரமாக எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும் சார், இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கைட் பண்ணுவாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.